ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். I hope எல்லோரும் எக்ஸாம் முடிச்சு ஒன் வீக் எல்லாருமே வந்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்க, டைம் ஸ்பெண்ட் பண்ணியிருப்பீங்க. ஓகே, இப்போ பிராத்மிக் முடித்தவங்க எல்லாம் வந்து நெக்ஸ்ட்டு மத்தியமாக வந்து ஸ்டார்ட் பண்ணுவீங்க இல்லையா? ஸோ அது வந்து எப்படி வந்து நாம் புக்கு வாங்கினதுக்கப்புறமா எந்த மாதிரி வந்து ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணலாம், எப்படி வந்து ஃபஸ்ட்டு புக்கு கோ த்ரூ பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா எந்த மாதிரி நம்ம வந்து படிக்க ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரியும், மத்தியமாக வந்து ஒரு இன்ட்ரொடக்ஷன் அப்படின்ற மாதிரி மத்தியமால என்னென்ன இருக்குது அப்படின்றதுக்கான ஒரு இன்ட்ரொடக்ஷன் வீடியோவாகவும் இது அப்லோட் பண்ண போகிறோம். ஓகேவா? ஆல்ரெடி வந்து பிராத்மிக் அப்லோட் பண்ணியிருக்கேன். இப்போ மத்தியமா, ஓகேவா? மத்தியமா பாட்டிய புஸ்தக் பிரஷ்னோத்தர் சஹித், இது வந்து மத்தியமா புக். ஓகேவா? இப்போ ஃபஸ்ட்டு நாம் வந்து மத்தியமாக வந்து என்னென்ன இருக்குது அப்படின்னு பார்க்குறோம். ஓகேவா? நம்ம பிராத்மிக்லேயே நம்ம வந்து பரீட்சையாக முடிச்சுட்டு பிராத்மிக் வரும்போது தான் வந்து உங்களுக்கு என்னடா இது பத்தியம் என்னமோ இருக்குது, கத்தியம் இருக்குது அப்படி இப்படின்னு தோணும். பட் இதில் வந்து உங்களுக்கு ஆல்ரெடி வந்து ஒரு இன்ட்ரோ இருக்குது இல்லையா? பிராத்மிக்லேயே வந்து பத்திய கத்திய அதெல்லாம் வந்து இன்ட்ரோடக்ஷன் இருக்குது. ஸோ இப்போ நம்ம இதில் வந்து உங்களுக்கு ஈஸியாக சுலபமாக தான் இருக்கும். ஃபஸ்ட்டு இதில் வந்து பிராத்மிக்கும் மத்தியமாக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் அப்படின்னா, அதில் வந்து ஒரே ஒரு பேப்பர் தான் இல்லையா ஃபஸ்ட்டு. ஆனால் ஃபஸ்ட் பேப்பர் மட்டும். இதில் வந்து ரெண்டு பேப்பர் இருக்குது. பெஹலா பத்ரு, தூஸ்ரா பத்ரு, first paper and second paper இருக்குது. ஓகேவா? இனி அடுத்தடுத்த லெவல் நம்ம பிரவேசிக்க அந்த மாதிரி அடுத்தடுத்த லெவல் போகும்போது தேர்ட் பேப்பர் வரும், அப்புறம் ஃபோர் அப்படின்னு வந்து மாறும் இல்லையா? ஓகே, இப்போ இதில் வந்து மத்தியமால வந்து ரெண்டு பேப்பர் இருக்குது. ஸோ அதில் என்னென்ன இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பெஹ்லா பத்ரு பாக் ஒன் பத்ய, அதாவது போயம். நம்ம ஆல்ரெடி வந்து பிராத்மிக்கில் இருந்த மாதிரியே தான் போயம் இருக்கும். அதுலேயே வந்து அஞ்சு போயம் இருக்குது. அப்புறம் வந்து சிக்ஸ்த் ஒன் வந்து தோஹாவளி, அதுவும் வந்து போயம் தான், ஆனால் கண்டஸ்ட் இல்லையா, மெமரி போயம் சொல்லுவோம் இல்லையா, மனப்பாட பகுதின்னு அது. அடுத்து கத்ய பாக் டூ கத்ய, அதில் வந்து ஏழு லெசன் இருக்குது. ஓகேவா? இதுலேயும் வந்து கொஷின் ஆன்சர்ஸ், நம்ம லாஸ்ட்டு பிராத்மிக்கில் எப்படி இருந்தது ஒன் மார்க் கொஷின்ஸ் அந்த மாதிரி கொஷின் ஆன்சர்ஸ் அதெல்லாமே இருக்கும். அடுத்து பாக் த்ரீ தேவநாகரி லிபிகா மானக் ரூப். தேவநாகரி லிபிகா மானக் ரூப் அப்படின்னா நம்ம ஹிந்தியினுடைய அந்த லெட்டர்ஸு, அப்புறம் வந்து நம்ம இந்த மாதிரி அனுஸ்வர், அப்புறம் வந்து புள்ளி வச்சு எழுதுகிறோம் இல்லையா, அந்த மாதிரி அந்த சின்ஹ அதனுடைய விஷயங்களெல்லாம் என்ன அப்படின்றதா வந்து தேவநாகரி லிப்பியில் வரும். இப்போது தேவநாகரி லிப்பின்றது நான் இதுலேயே உங்களுக்கு காட்டுறேன். ஓகேவா? ஏன்னா உங்களுக்கு வந்து இது மட்டும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். டிஃப்ரெண்ட்டாக மீன்ஸ் அந்த பாகு அதனுடைய விஷயங்கள் என்ன அப்படின்றது வந்து நம்மளுக்கு தெரிந்த விஷயங்கள் தான். ஏன்னா ஆல்ரெடி நம்ம எழுத படிக்க தெரிய ஆரம்பிச்சிட்டோம் இல்லையா? பட் இதில் இருக்கக்கூடிய விஷயங்கள் என்னென்ன அப்படின்றதுனா ஹிந்தியினுடைய ஒரு இன்ட்ரொடக்ஷன் மாதிரி, அந்த லெட்டர்ஸ் எல்லாம் என்ன, அதனுடைய அந்த உச்சாரணம் எப்படி, அதனுடைய அந்த எழுத்துக்கள் வந்து எங்கேருந்து வந்தது அப்படின்ற மாதிரி, அப்புறம் இந்த மாதிரியான புள்ளி எல்லாம் நம்ம யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அனுஸ்வர், அப்புறம் விசர்கு, அப்புறம் இந்த சந்திரபிந்து இதெல்லாம் இருக்கு இல்லையா? ஸோ இதெல்லாம் வந்து என்ன, அதனுடைய மீனிங் என்ன அப்படின்ற விஷயங்கள் தான் வந்து இதில் வரும். இதில் வந்து கொஷின் ஆன்சர்ஸ் இருக்கும். இதில் எத்தனை வெறும் ஃபிஃப்டீன் கொஷின்ஸ் எல்லாமே டூ மார்க் கொஷின்ஸ் தான். ஓகேவா? ஸோ இந்த மாதிரி சின்ன கொஷின்ஸ் தான் இருக்கும். அடுத்து தூஸ்ரா பத்ரு, இதில் வந்து என்னென்ன இருக்குது அப்படின்னா, அதாவது செகண்ட் பேப்பர் பாக் ஃபோர் கஹானி, நம்ம கஹானி தெரியும்ல, கதைகள், அதில் வந்து ஆறு கஹானி இருக்குது. அடுத்து பாக் ஃபைவ் பரத் மிலாப். பரத் மிலாப் அப்படின்றது வந்து இது வந்து இதுவும் உங்களுக்கு கஹானி வந்து தெரியும். இந்த பரத் மிலாப் அப்படின்றது இதுலேயும் வந்து கொஷின் ஆன்சர்ஸு, அப்புறம் டூ மார்க் கொஷின்ஸ், அப்புறம் அந்த ஒரு ஒரு ரெண்டு மூன்று வரிகளில் அந்த மாதிரி நம்ம கொஷின் படிச்சிருப்போம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு சின்ன ஒரு நாலஞ்சு லைனில் வந்து ஆன்சர்ஸ் எழுதுகிற மாதிரி கொஷின் ஆன்சர்ஸ் எல்லாம் இருக்கும். ஸோ அதுதான் வந்து இது பரத் மிலாப் அப்படின்றது வந்து ராமாயணம் அந்த கதையினுடைய ஒரு பார்ட் இது. ஓகேவா? அந்த கதைகளில் வந்து என்னென்ன நடந்தது அப்படின்ற மாதிரி அவங்களுடைய உங்கள் உங்களுக்கு அந்த லெசன்ஸ் பார்க்கும்போது புரியும். ஓகேவா? அந்த அது சம்மந்தமான கதைகள் தான் இது. பரத் மிலாப், பரதனை வந்து மீட் பண்ணுறது, ராமரும் பரதனும் அந்த மீட் பண்ணக்கூடிய சமயத்தில் நடந்த விஷயங்கள், அப்புறம் வந்து எப்படி அவங்க வந்து வனவாசம் போனாங்க இல்லையா, அந்த விஷயங்கள். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் தான் வந்து இதில் பரத் மிலாப் அப்படின்றதுல இருக்கும். அடுத்து ரச்சனா அப்படின்றதுல நம்மளுக்கு ஆல்ரெடி தெரிந்த விஷயங்கள் தான், கிராமர் போர்ஷன்ஸு. அனுவாத் அபியாஸ் அப்படின்றது டிரான்ஸ்லேஷன்ஸ், தமிழ்லேருந்து ஹிந்தி, ஹிந்திலேருந்து தமிழ் அப்படி வரும் இல்லையா. ஸோ அதுதான் வந்து இந்த அனுவாத் அபியாஸ். இப்போ இதெல்லாமே நம்ம பார்த்தாச்சு, அதாவது என்னென்ன இருக்குது அப்படின்ற விஷயங்களை பார்த்தாச்சு. இப்போது இதிலே வந்து இந்த புக்கில் பேக் சைட்லேயே கொஷின், மாடல் கொஷின் பேப்பர்னு கொடுத்துருப்பாங்க இல்லையா, பிராத்மிக்கில் எப்படி இருக்கோ அதே மாதிரி மத்தியமாக்கும் கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ நம்ம இதை பார்க்கணும். இதில் வந்து என்னென்ன இருக்குது, அதாவது கொஷின் பேப்பரில் என்னென்ன வரும் அப்படின்றத நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டு, ப்ளஸ் புக்கில் என்னென்ன விஷயங்கள் நம்ம படிக்க போகிறோம் அப்படின்றத வந்து நம்ம தெரிஞ்சுக்கும் போது ஒரு விஷயமா நம்ம ஃபுல்லாக ஒரு த்ரூ அவுட் என்ன இருக்குது அப்படின்றத ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் படிக்க ஆரம்பிக்கலாம். ஓகேவா? எடுத்த உடனே போயமா ஓகே ஃபஸ்ட் லெசன்லேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்றது இல்லாமல் எந்த மாதிரி கொஷின் ஆன்சர்ஸ் வரும், கொஷின் பேப்பர் எப்படி வரும், ப்ளஸ் அதில் இருக்கக்கூடிய லெசன்ஸ் எல்லாம் என்ன அப்படின்றது ஓரளவுக்கு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு படிக்கிறதுக்கு கொஞ்சம் சுலபமாக இருக்கும். ஓகேவா? ஃபஸ்ட்டு வந்து ஃபஸ்ட் பேப்பர் மத்தியமா ஒன், கிசி ஏக் பத்யான்ஷ் கா பாவார்த் ஹிந்தி மே லிக்கியே. பிராத்மிக்கில் இருந்த மாதிரி தான், பட் நம்ம பிராத்மிக்கில் என்ன பண்ணியிருப்போம், தமிழில் வந்து எழுதியிருப்போம். ஓகேவா? ஒரு நாலு வரி கொடுத்துருந்தாங்கன்னா அது எந்த போயம்லேருந்து வந்திருக்கு, அதனுடைய மீனிங் என்ன அப்படின்றத நம்ம தமிழில் எழுதுவோம். பட் இங்கே வந்து என்னென்னா ஹிந்தியில் எழுதுவோம். ஓகேவா? பத்யான்ஷ் கா பாவார்த் ஹிந்தி மே லிக்கியே. ஓகேவா? அதில் வந்து பிராந்திய பாஷாமேன்னு இருக்கும், பட் இதில் வந்து நம்ம ஹிந்தியில் எழுத போகிறோம். ஓகேவா? ஸோ அதுதான் வரும். இதில் வந்து எல்லா போயம்லேயுமே வந்து இந்த மாதிரி ஒரு ரெண்டு கொஷின் மூணு கொஷின் அப்படின்னு சொல்லி கொஷின் ஆன்சர்ஸ் இருக்கும். ஓகேவா? இந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க. நிம்னலிக்கித் பத்யான்ஷ் கா பாவாத் ஹிந்தி மே லிக்கி அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு போயமுக்கும் பேக் சைடில் ஒன்று ரெண்டு அப்படின்னு சொல்லி அந்த லெசனுக்கு எப்படி இருக்கோ அதை பொறுத்து கொஷின்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஸோ அதுதான் வந்து ஃபஸ்ட் ஒன். அடுத்து செகண்ட் ஒன், கின்ஹி பாஞ்ச் பிரஷ்னோं கே உத்தர் லிக்கியே. இது வந்து சேம் போயம்லேருந்து தான் நமக்கு வந்து பிராத்மிக்கில் வந்து போயம்லேருந்து பாவார்த்து மட்டும்தான் வரும் இல்லையா? பட் இதில் வந்து நம்மளுக்கு கொஷின் ஆன்சர்ஸும் வருது. ஓகேவா? எவ்வளோ கொஷின்ஸ் கேட்குறாங்க? கின்ஹி பாஞ்ச் பிரஷ்னோं கே உத்தர் எவ்வளோ கொடுத்துருக்காங்க? எயிட் கொடுத்து அதுலேருந்து ஃபைவ் எழுத சொல்கிறாங்க. ஸோ இதுவும் வந்து போயமில் நம்மளுக்கு பாவார்த் எப்படி இருக்குது அதோடவே வந்து கீழே நிம்னலிக்கித் பிரஷ்னோं கே உத்தர் தீஜி அப்படின்னு சொல்லி four to five questions or three கொஷின்ஸ்ன்னு ஒவ்வொரு லெசன்லேயும் வந்து இருக்குது. ஓகேவா? அப்புறம் கிசி ஏ கவிதா கா சாரான்ஷ் லிக்கியே. போயமில் எல்லா இதுலேயுமே வந்து நம்மளுக்கு சாரான்ஷ் வந்து மத்தியமால இருந்து எல்லா லெசன்லேயுமே வந்து சாரான்ஷ் அப்படின்றது வரும். ஓகேவா? ஸோ கிசி ஏ கவிதா கா சாரான்ஷ் லிக்கியே மூணு கொடுத்து ஏதாவது ஒன்று எழுதுங்க அப்படின்றாங்க. இதுக்கு வந்து ஃபோர்டீன் மார்க். ஓகேவா? இதுவும் போயம்ல இருந்து தான் எல்லா போயமுக்குமே வந்து இந்த மாதிரி சாரான்ஸ் இருக்கும். ஓகேவா? கவிதா கா சாரான்ஷ் அப்படி சப்தோமே லிக்கியே அப்படின்னு. ஸோ இதுதான் வந்து சாரான்ஷ். ஒவ்வொரு லெசனுக்குமே வந்து சாரான்ஷ் வந்து கொடுத்துருக்காங்க. நம்ம வந்து ஒவ்வொரு லெசனுக்குமே வந்து நம்ம சேனலில் எல்லாத்துக்குமே பிளேலிஸ்ட் அவைலபிளாக இருக்குது. போயம் என்னன்றது அதற்கான மீனிங் எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா இதில் இருக்கக்கூடிய அபியாஸு, பிரஷ்னோं கே உத்தரு, சாரான்ஷு எல்லாமே வந்து அதற்கான எல்லா மீனிங்குமே நம்ம பிளேலிஸ்ட்டில் அவைலபிளாக இருக்குது. ஸோ எல்லாமே நீங்கள் எதுவுமே வந்து தேட வேண்டிய அவசியம் இல்லை, எல்லாமே நம்ம பிளேலிஸ்ட்லேயே இருக்குது. ஓகேவா? ஸோ எல்லாமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா தயவுசெய்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகேவா? நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா நம்ம சேனல்லேருந்து வேறு எந்த நோட்டிஃபிகேஷன் வந்தாலும் உங்களுக்கு உடனே வந்து நோட்டிஃபிகேஷன் ஷோ ஆகும். அண்ட் then நம்ம சேனல்லையே வந்து எல்லாமே இருக்கிறனால உங்களுக்கு எப்போ எந்த லெசன் வேணுமோ அப்போவே நம்ம சேனலில் போய் சர்ச் பண்ணி பிளேலிஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா எல்லா லெசனுமே அவைலபிளாக இருக்கும். ஓகேவா? எல்லாமே வந்து கஹானி, போயமு, கத்தியன்னு ஒவ்வொன்றுக்கும் தனித்தனி பிளேலிஸ்ட்டு அவைலபிளாக இருக்குது. மத்தியமாக வந்து எல்லாமே வந்து த்ரூ அவுட் கஹானி, கத்திய, பத்திய, பரத் மிலாப், தேவநாகரி லிபி எல்லா லெசனுமே வந்து அவைலபிளாக இருக்குது. ஓகேவா? ஸோ உங்களுக்கு எதுவுமே வந்து ஒரி பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. ஓகேவா? அடுத்த கின்ஹி தோ பத்யோங்கா கண்டஸ்த் ரூப் ஜோங்கா தியோ லிக்கியே. இது வந்து நம்ம எப்படி இதில் எழுதுவோம், பிராத்மிக்கில் எப்படி மனப்பாட பகுதி இருக்கும், ஸோ அதே மாதிரி தான் இதுலேயும் சிக்ஸ்த் ஒன் தோஹாவலின்னு தனியாக கொடுத்துருக்காங்க. கபீர் அவர்களினுடையது, ரஹீம், ரைதாஸ் அவர்களினுடையதெல்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் ஆறு கொடுத்துருக்காங்க. ஓகேவா? இதிலேருந்து தான் வந்து நம்மளுக்கு வரும். இதெல்லாமே ஈஸி தான். ஓகேவா? ஆறு மட்டும்தான் அட்ஜஸ்ட் படிச்சுக்கிட்டா நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். ஓகேவா?
அடுத்து கின்ஹி பாஞ்ச் கா அர்த் ஹிந்தி மே லிக்கியே. இதுவும் வந்து நாம் பிராத்மிக்கில் வந்து கத்தியிலேருந்து தமிழ் எழுதுவோம் இல்லையா? அதனுடைய பொருள் என்ன, விளக்கம் அப்படின்றது நம்ம தமிழில் எழுதுவோம். இதில் வந்து ஹிந்தியில். ஓகேவா? இதுலேருந்து வந்து எல்லாமே ஹிந்தியில் தான் வரும். எல்லா ஆன்சருமே நம்ம ஹிந்தியில் தான் எழுதணும். ஜஸ்ட்டு அனுவாத அபியாஸ்க்கு மட்டும்தான் நாம் வந்து தமிழில் எழுதுவோம். ஓகேவா? மற்றபடி எல்லாமே வந்து ஹிந்தியில் தான். இதுவும் அதே மாதிரி தான் வந்து இதில் கத்தியிலேருந்து வரும். ஓகேவா? எத்தனை இருக்குது? செவன் இருக்குது. அந்த எல்லா லெசனுக்குமே வந்து பேக் சைடில் இந்த மாதிரி ஹிந்தியுமே அர்த்தலிக்கி, அதாவது ஹிந்தியில் அர்த்தத்தை எழுதுறது. அப்புறம் விலோம் சப்து நம்ம ஆல்ரெடி படிச்சிருக்கோம், ஆப்போசிட் வேர்டு. அப்புறம் ஜோடே பனாயே பொறுத்துக. ஓகேவா? அடுத்து நிம்னலிக்கித் சப்தோங்கா வாக்கியோமே பிரயோக் கீஜியே. ஒரு வேர்டை கொடுத்து அதை வந்து சென்டென்ஸில் வந்து யூஸ் பண்ணி எழுதுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இது எல்லாமே வந்து கொஞ்சம் உங்களுக்கு புதுசாக இருக்கலாம் ஒரு சில விஷயங்கள். ஓகேவா? ஆனால் அடுத்தடுத்து போக போக உங்களுக்கு எல்லாம் சுலபமாக ஈஸியாக தான் இருக்கும். ஓகேவா? அடுத்து இதில் வந்து இன்னொன்று என்ன அப்படின்னா நிம்னலிக்கித் கத்யான்ஷ் படுக்கர் பிரஷ்னோங்கா உத்தர் தீஜியே. இங்கே வந்து ஒரு நாலு லைன் இந்த லெசன்லேருந்தே தான் கொடுப்பாங்க. ஓகேவா? நம்ம சேனலில் எல்லா லெசனும் இந்த ஃபுல் லெசனுமே என்ன அப்படின்றதனுடைய மீனிங்கும் இருக்குது. அண்ட் then அபியாஸும் தனித்தனியான வீடியோஸும் எல்லாமே அவைலபிள் இருக்குது. ஓகேவா? ஸோ இந்த லெசன்லேருந்து ஒரு நாலஞ்சு லைன் கொடுப்பாங்க. இதில் இருந்து கொஷின் கேட்பாங்க. ஓகேவா? இதில் இங்கே கொடுத்துருக்கிற விஷயங்களை பேஸ் பண்ணி இங்கே கொஷின் கேட்பாங்க. ஸோ அந்த ஆன்சர் வந்து நீங்கள் இங்கேயே சர்ச் பண்ணி எழுதிக்கலாம். ஓகேவா? அடுத்து பாஞ்ச் பாஞ்ச் வாக்கியோமே தீஜியே, கொடுத்துருக்கிற கொஷினுக்கு ஒரு அஞ்சு வரிகளில் ஆன்சர் எழுதுங்க. அப்புறம் சாராஞ்ச். இதெல்லாம் தான் வந்து ஒரு லெசனை பொறுத்த வரைக்கும் இத்தனை கொஷின்ஸ் அபியாஸ் வந்து இந்த மாதிரி எல்லாம் இருக்கும். ஓகேவா? அதுதான் வந்து இனி கத்தியிலேருந்து தான் வந்து ஃபோர்த் ரோமன் லெட்டர்லேருந்து சாரி ஃபிஃப்த்து ரோமன் லெட்டர்லேருந்து கத்திய பார்ட்லேருந்து தான் கொஷின் ஆன்சர்ஸ் வரும். இப்போ அது பாஞ்சுக்கா அர்த்து ஹிந்திமே லிக்கியே. இது வந்து பத்து கொடுத்துருக்காங்க. ஓகேவா? எல்லா லெசன்லேருந்தும் அங்கங்கே ஒன்று எடுத்து பத்து கொஷின் கொடுத்து உங்களுக்கு அஞ்சு தான் கேட்குறாங்க. ஓகேவா? அடுத்த அதே மாதிரி பாஞ்சுக்கா விலோம் சப்து லிக்கியே, இதுவும் அதே மாதிரி பத்து கொடுத்து அஞ்சு கேட்குறாங்க. இதிலெல்லாம் வந்து நீங்கள் அஞ்சு அஞ்சு மார்க் ஈஸியாக சுலபமாக வாங்கிடலாம். ஓகேவா? அடுத்து ஜோடே பனாயே, இதுவும் அப்படி தான் அஞ்சு கொடுத்துருக்காங்க. இதில் வந்து நீங்கள் சாய்ஸ் எல்லாம் கிடையாது. ஓகேவா? அஞ்சு கொடுத்து நீங்கள் அஞ்சு எழுதுகிற மாதிரி தான் இருக்கும். அடுத்த கின்ஹி பாஞ்சுக்கா வாக்கியோமே பிரயோக் கீஜியே, நம்ம இந்த வேர்ட்ஸ் கொடுத்து அதை சென்டென்ஸ் ஃபார்ம் பண்ணி எழுத சொன்னாங்க இல்லையா? ஸோ அதுதான் வந்து இங்கே இதுலேயும் வந்து பத்து கொடுத்துருக்காங்க. இதுலேருந்து நீங்கள் ஏதாவது ஒரு அஞ்சு மட்டும் எழுதுனா போதும். இதுக்கு பத்து மார்க் சுலபமாக அப்படியே வாங்கிடலாம். ஓகேவா? அடுத்து கத்யான்ஷ் கே ஆதார் பர் பிரஷ்னோं கே உத்தர் ஏக் யா தோ வாக்கியோமே லிக்கியே. இது நம்ம இங்கே சொன்னோம் இல்லையா, ஒரு நாலஞ்சு லைன் கொடுத்து அதுலேருந்தே கொஷின் கேட்பாங்க. இதுலேயும் அப்படி தான் ரொம்ப சுலபமாக இருக்கும். ஏன்னா இங்கே கொடுத்துருக்கிற விஷயங்களே தான் நம்ம இங்கே ஆன்சரை எழுத போகிறோம். அது நம்ம ஜஸ்ட்டு நம்ம என்னன்றது தெரிஞ்சு வச்சுக்கிட்டா போதும். இங்கே அப்படியே அந்த அமௌண்ட் அப்படியே சுலபமாக அந்த மார்க்கை வந்து ஸ்கோர் பண்ணலாம். அடுத்து தோ பிரஷ்னோं கே உத்தர் பாஞ்ச் பாஞ்ச் வாக்கியோமே. இங்கே வந்து அஞ்சு கொடுத்து ஏதாவது ரெண்டு கொஷினுக்கான ஆன்சரை எழுதுங்க. இங்கே நம்ம பார்த்ததே தான். ஓகேவா? இது எல்லா லெசன்லையுமே இந்த கொஷின் ஆன்சர்ஸ் இருக்கும். இதே மாதிரி பேஸில் ஒரு லெசனில் மட்டும் கிடையாது, எல்லா லெசன்லேயும் இதே மாதிரி கொஷின் ஆன்சர்ஸ் இருக்கும். அடுத்து கிசி ஏக் பாட்டுக்கா சாராஞ்ச் லிக்கியே. நாலு சாராஞ்ச் கொடுத்து ஏதாவது ஒரே ஒரு சாராஞ்ச் எழுத சொல்கிறாங்க. எவ்வளோ மார்க்கு? ஃபிஃப்டீன் மார்க்ஸ். ஓகேவா? அதுவும் லெசன்லேருந்து தான். அடுத்து கின்ஹி பாஞ்ச் பிரஷ்னோं கே உத்தர் லிக்கியே. இது வந்து எதுலேருந்து வருது அப்படின்னா நம்ம தேவநாகரி லிப்பின்னு பார்த்தோம் இல்லையா, பாக் த்ரீ, அதில் இருக்கக்கூடிய கொஷின் ஆன்சர்ஸ். இதில் ஜஸ்ட்டு ஃபிஃப்டீன் கொஷின்ஸ் தான் இருக்குது. அது எல்லாமே நம்ம படிச்சுக்கிட்டோம் அப்படின்னா இதில் பாஞ்ச் பிரஷ்னோं கே உத்தர் எட்டு கொஷின் கொடுத்து அஞ்சு மட்டும் எழுதுங்கன்றாங்க. அதுக்கு எவ்வளோ? டென் மார்க்ஸ். ஓகேவா? இப்போ ஃபர்ஸ்ட் பேப்பர் முடிஞ்சு.
இனி செகண்ட் பேப்பரில் எப்படி என்ன விஷயங்கள் அப்படின்றதெல்லாம் நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் எடுத்த இந்த விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு, நெக்ஸ்ட் வீடியோ வேணும் செகண்ட் பேப்பருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா எனக்கு கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. அண்ட் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.